இந்த அடையாளங்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்குதுன்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்குது இல்லையா?
பல அடையாளங்கள் இருக்கு.
சரி சரி சரி.
Chennai Sengundram sholavaram angadu பகுதியில் அமைந்துள்ள மஸ்ஜிதுல் கைர் மதரசாவின் தலைவர் மற்றும் இமாம் என்று கூறிக்கொள்ளும் MJ Yaqub என்பவர் தான் பார்த்த கனவு ஒன்றின் அடிப்படையில் தான் மெஹதி அலைஹிஸ்ஸலாமாக வருவதற்கு வாய்ப்பு உண்டு என கூறி வந்தார். அவரின் இந்த கருத்து அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாத் கொள்கைகளுக்கு முற்றிலும் முரணானது என்பதை அவருக்கு புரிய வைத்து அறிவுரை கூறி நேருவழியை எடுத்துரைப்பதற்காக சென்னை மாவட்ட ஜமாத் உலமா சபை எடுத்த முயற்சிகள் பலனளிக்கவில்லை. அவர் தனது தவறான கருத்தில் பிடிவாதமாகவே இருக்கிறார். மெஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறிய அடையாளங்கள் என்று நபிமொழியில் கூறப்பட்டிருப்பவைகளோடு கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லாத இந்த நபர் தனது தவறான கருத்தில் பிடிவாதமாக இருப்பதை இவர் வழிகெட்டவர், வழிகெடுப்பவர் என்பதற்கு தெல்ல தெளிவான ஆதாரமாகும். இவரை போன்ற அறிவினர்களின் சிந்தனையும் பேச்சும் மார்க்கத்திற்கும் ஈமானுக்கும் ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியதாகும். இவர் மார்க்க பணிகளை ஆற்றும் தகுதியை இழந்துவிட்டார். அதனால் மார்க்க ரீதியாக இவரிடத்தில் எத்தகைய தொடர்புகளையும் வைத்துக் கொள்ள வேண்டாம் என அனைத்து ஆலிம் பெருமக்களையும் அனைத்து இஸ்லாமிய சகோதரர்களையும் தமிழ்நாடு ஜமாத்துலமா சபை கேட்டுக்கொள்கிறது. குறிப்பாக அவரிடம் பையத் பெற்றவர்கள் தங்களது ஈமானையும் மறுமை நல்வாழ்வினையும் பாதுகாத்து கொள்ள இவரிடமிருந்து முழுமையாக விலகி இருக்குமாறு வலியுறுத்துகிறது. இவர் கல்வி பயின்ற வேலூர் அல் பாக்கியாத்து சாலிஹாத் அரபு கல்லூரி இவர் ஒரு வழிகேடர், வழிகெடுப்பவர் என்று அறிவித்து இவரது சான்றிதழை திரும்ப பெறுவதாக அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இவர் சார்ந்துள்ள தரிகாவும் ஏற்கனவே இவரை கண்டித்து இவரது பொறுப்பை பறித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. ஜமாத் உலமா சபையின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து சென்னை மாவட்ட ஜமாத் உலமா சபை தற்போது இவரை நீக்கியிருப்பதையும் தமிழ்நாடு ஜமாத் உலமா சபை அங்கீகரிக்கிறது. மாதிரியான வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு மறக்காமல் ஃபென்டாஸ்டிக் பாத் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோக்களை அதிகமாக உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய லைக் மற்றும் கமெண்ட் இந்த வீடியோ பல மக்களுடைய பார்வைக்கு செல்லும். மறக்காமல் ஃபென்டாஸ்டிக் பாத் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.